Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவ பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் என்கிட்ட நீ மதுரையும் ம மதுரையும் பதிக்கு போகும்போதெல்லாம் பகவானுடைய அருள் குழந்தை, செல்ல குழந்தை திலகவதி தாயார்கிட்ட நீ இது கேட்கணும், திருவிளையாடல் புராணம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு கொடுத்தது. நாங்கள் பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கோம். இங்கே வரும்போதெல்லாம் அம்மாட்ட கேட்போம். அவங்க சொல்லுகின்ற விதமே ஒரு ஆனந்தமயமான, எல்லாரும் இதையெல்லாம் கேட்டு யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலய வெளியீடுல இதில் வருது. அதனால் இன்றைக்கி ஒரு வெளியிலேயே அம்மா சொல்ல போகிறாங்க. எல்லாரும் கேட்டு ஆனந்தப்படுங்க.
ஜெயகுருராயா. ரசவாதம் செய்த படலம். திருப்புவனம்னு ஒரு ஊர் இருக்கு, மதுரைக்கு கிழக்கு வைகை தென்கரையில் இருக்கு.
சரி சரிக்கா. ஆமாம், தனித்தனியாக.
வைகை நந்தவனங்கள்லாம் வைகையில் பூச்சொரிகிற மாதிரி உத்தமமான ஸ்தலம். அங்கே உள்ள கற்கள் எல்லாம் லிங்கம்னு கருதி ஆகாயத்தில் சூரியனே அப்படி வணங்கி செல்லுமா.
ஓ சரி.
அப்பேற்பட்ட புண்ணிய கஷேத்திரம். அந்த கோயிலில் கணிகை மடந்தை ஒருத்தை, பொன்னனையாள்னு பேர்.
எப்படி புரியுது.
அற்புதமாக நடனம் ஆடுவா. அதை விட இனிமையாக யாழை மீட்டி கொண்டு பாடுவா.
பாடுவார்.
அது தேவ மாதர் மாதிரி அவ்வளோ அழகா. ஆனால் அவளுடைய அறநெறியால், தர்ம நெறியால் தேவமாதர்களுக்கும் மேலானவளாக இருக்கா.
ஓ
காலையில் சூரியோதயத்துக்கு முன்னால் எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவ பூஜை பண்ணி கோயிலுக்கு போய் திருப்பூவனநாதரை சேவிச்சு நர்த்தனம் ஆடி அதில் வர்ற காசை வச்சு அடியவர்களுக்கு அமுது செய்கிறது.
அன்னம்பார். சரி,
எஞ்சியதைத்தான் தான் சாப்பிடுவாள்.
பாடுவார்.
அப்படி இருக்கிறதுல இவளோட பெருமையை உலகத்துக்கு அறிவிக்கணும் அப்படின்னு சுந்தரேச பெருமானுக்கு ஒரு ஆசை.
ம். ஆ ஆ சரி
அவன் மனசுல ஒரு ஆசையை உண்டாக்கிட்டார்.
சரி.
பூவனநாதர உருவத்தை பொன்னால செய்யணும் அப்படின்னு மெழுகால கற்கட்டி வச்சுட்டா.
ம் ம் ம்.
ஆனால் வர்ற பொருள் எல்லாம் அடியவர்கள் அன்னதானத்துக்கே போயிடுது, கையில மிஞ்சலை.
போயிட்டு.
ஐயோ நமக்கு தங்கத்தால செய்ய முடியலேன்னு வருத்தத்துல அந்த குலபூஷண பாண்டியனுக்கு அள்ள அள்ள குறையாத பொற்களி கொடுத்த சுந்தரேச பெருமானை நினைக்கிறார்.
ம் ம் ம்
விடுவாரா? உடனே ஒரு சித்தமூர்த்திகள் ரூபத்தில், அப்படி ஒரு அழகான சித்தமூர்த்திகள் ரூபத்தில் இடையில யோக பட்டிகை கட்டி விபூதி பையை தோளில் சுமந்து கொண்டு விபூதி பூச்சி பூசிக்கொண்டு வர்றார்.
ம் ம்
அங்கே கூட்டம் கூட்டமாக அடியவர்கள் அன்னம் சாப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இவர் உள்ள சாப்பிட போகாமல் திண்ணையில் வெளியே உட்காந்துறாரு. எல்லாரும் போயிட்டாங்க. சேடி பெண்கள் வந்து பார்க்குறாரு.
ம்.
அற்புதமாக ஒரு சித்தமூர்த்தி வெளியே உட்கார்ந்துருக்காரு. நமஸ்காரம் பண்ணி, சாமி உள்ள வாங்க, அன்னம் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்றாங்க. உங்கள் எஜமானியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஓடி போய் பொன்னனையாள தேவி, இப்படி எங்கேயும் காண கிடைக்க முடியாத ஒரு சித்தமூர்த்தி வந்திருக்காரு, உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாருன்னு அவ ஓடி வர்றா.
ம்.
அவரை பார்த்தோன்னே திருவடிகளில் விழுந்து வணங்கி எம்பெரும் அர்க்கியம் கொடுத்து ஆசனம் கொடுத்து அப் அப்படியே அவர் பார்க்கவும் அந்த அருள் வலையில விழுந்து, சுவாமி உள்ளே எழுந்து வரணும், உங்களுக்கு வேண்டியதை நான் செய்வேன், வந்து அன்னம் சாப்பிடணும் அப்படின்னு கூப்பிடுறார். அப்போ இவ்வளோ அழகா இருக்கியம்மா, ஆனால் மெலிவா வாட்டமா இருக்கியே, யாது காரணம் அப்படின்னு கேட்குறேன். எனக்கு ஒரு கவலையும் இல்லை சுவாமி, என் அப்பன் திருப்பூரநாதர் உருவத்தை பொன்னால செய்யணும்னு ஆசைப்பட்டு மெழுகு கட்டி வச்சேன், ஆனால் வர்ற பொருள் எல்லாம் அடியவர்கள் பூஜனைக்கு போயிருது அப்படின்னு சொல்லவும் அவ்வளவு சந்தோஷம். எப்பேற்பட்ட பாக்கியசாலி, எல்லாத்துலேயும் சிறந்தது சிவ பூஜை. சிவ பூஜையோட சிவன் அடியார்கள் பூஜை இன்னும் சிறந்தது, சால சிறந்தது.
அடியார்களுக்கு
இந்த உடம்பு, செல்வம், இளமை எல்லாம் நீர்மேல் குமிழி போல ஒரு நிமிஷத்துல ஓஞ்சு போயிடும். அந்த சிவ பக்தி, அடியார்கள் பக்தி தான் இன்னைக்கு நிலைச்சு நிற்கணும். இந்த உண்மையை அறிஞ்சிருக்கியம்மா அப்படின்னு சொல்லி அவன் உள்ள கூட்டு போறான். அப்போ நீ வீட்டில் இருக்கிற ஈயம், பித்தளை, இரும்பு எல்லா ஜாமானையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றார். எடுத்துட்டு வந்து அவர் முன்னால பரப்பி போடுறார். கையில இருந்து அந்த விபூதிய தன்னுடைய திருக்கரங்களால அந்த பாத்திரங்கள் மேலெல்லாம் தூவிட்டு, அம்மா ராத்திரி இதை எல்லாத்தையும் நெருப்புல இடு, உன் பேருக்கேத்த, அவ பேர் பொன்னனையாள், எல்லாம் பொண்ணா மாறிடும், அதை வச்சு நீ திருப்புவனநாதர் இது செய்துக்கோ அப்படின்னு சொல்றார்.
ஒன்றாகும்.
சுவாமி நீங்க இன்னைக்கு ராத்திரி தங்கியிருந்து இதெல்லாம் செய்து கொடுத்துட்டு விடியறதுனால கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்றா. மீனாட்சி அம்மையா பிரிஞ்சு இருக்க மாட்டாரா, மதுரை சித்தர் யாம் அப்படின்னு அப்படியே ஜோதி சுரூபம் மறைஞ்சிடுறார்.
ஆமாம்.
அப்பதான் இவளுக்கு தெரியுது, ஐயோ வந்திருப்பது சுந்தரேச பெருமான் அல்லவா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறாரு.
ம். ஆமாம். ம்.
மறைஞ்சிட்டாரேன்னு ஒரு வருத்தம். ஆனாலும் தன் கவலையை போக்கிட்டாருன்னு அவர் சொன்ன மாதிரியே இரவு நெருப்பில் இட்டுட்டுனா தக தக தகன்னு பொன்னா ஜொலிக்குது. அந்த பொண்ணை வச்சு பூவனநாதர் உருவத்தை செய்து முடிக்கிறா. அவளாலே அந்த அழகை கண்டு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அப்படியே கண்ணத்தை கிள்ளி முத்தம் கொடுத்து, எச்சோ என் அழகிய பிரானோ அப்படின்னு கேட்குறார். இன்னைக்கும் அவருக்கு அழகிய பூ பூவனநாதர் உருவம் திருப்புவனத்தில் இருக்கு. அவ கிள்ளுன்னு அவ நகைக்குறியும் அதில் இருக்கு.
திருப்புவனத்தில்
திருப்புவனம் மதுரையிலேருந்து பதினெட்டு கிலோவில் தான் இருக்குது, வைகை கரையில் இருக்குது.
இது மா மானாமதுரை போகிற ரூட்டில்.
இன்றைக்கி ஆமாம், இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம். இது அவளுடைய அன்புக்கு அடையாளமாக பூவனநாதர் அவள் நகைக்குறியை சுமந்து கொண்டு இன்னைக்கும் அழகிய பிரான் என்ற நாமத்தோட இருக்கார். ரசவாதம் செய்த படலம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, அம்மா சொன்னது பெரிய ஆனந்தம், பேரானந்தம். மதுரையில் போனால் சுவாமி அம்மாட்ட திருவிளையாடல் புராணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பல படலங்களும் இந்த இந்த படலம் இன்றைக்கி தான் நான் கேட்குறேன்.
இது முப்பத்தாறு முப்பத்தாறு
முப்பத்தி முப்பத்தாறாவது படலம். மொத்தம் எத்தனை படலம்மா?
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு. சரி சரி. அதில் முப்பத்தி ஆறாவது படலம். கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் யாரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி ஜெய் Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.